ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamily நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னன்னா, சக்கரவள்ளி கிழங்கு வச்சு சூப்பரான ஒரு இனிப்பு செஞ்சுருக்கோம். இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன்னா, இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கணும். தோல் வந்து நல்லா வந்து அப்படி கலண்டு வர அளவுக்கு ரொம்ப மையா வந்திருக்கணும். நம்ம வந்து மசிக்கும் போது துண்டு எதுவுமே விழாத அளவுக்கு ரொம்ப மையா வந்திருக்கணும். முக்கியமானது பார்த்தீங்கன்னா, தண்ணியில போட்டு வேக வைக்காதீங்க. ஸ்டீமர்லையோ இட்லி குண்டா இருக்குல்ல, அதில் வச்சோ வேக வைங்க. இப்போ நம்ம இதோட தோலை நீக்கிட்டு நம்ம இதை மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். எங்கிட்ட இருக்கக்கூடிய கிழங்கு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல இருக்கு. நம்ம ஊர்களில் வந்து நிறைய கலர்ல வந்து சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கும். நீங்க என்ன கிழங்கு வேணாலும் எடுத்துக்கலாம். எங்கிட்ட வந்து ஆரஞ்சு கலர்ல இருக்கு, நான் அந்த கிழங்கு எடுத்துக்கிறேன். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இனிப்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்க வந்து என்ன கிழங்கு வேணாலும் எடுத்துக்கோங்க. அதாவது இந்த கிழங்குல வந்து எந்த கலர்ல இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நம்ம இனி வந்து சர்க்கரை ஆட் பண்ண போறோம். அதனால ஸ்வீட் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ எல்லா கிழங்கையும் நான் எடுத்தாச்சு. இப்போ எடுத்து சேர்த்ததுக்கு அப்புறமா கை வச்சு மசிச்சாலே வந்து மசிஞ்சிரும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கு. நான் வந்து இப்போ ஸ்மாஷர் வச்சு நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணிக்கிறேன். நீங்க வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா துருவி கூட எடுத்தீங்கன்னா நமக்கு வந்து துண்டு எதுவுமே விழாது. நமக்கு வந்து ஸ்வீட் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சில கிடைக்கும் நமக்கு. நான் வந்து ஸ்மாஷை வச்சே பண்ணிக்கிறேன். எனக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கு கிழங்கு, நல்லா வந்திருக்கு. அதனால வந்து நான் கை வச்சு பிசைஞ்சிருந்தாலே கரெக்டாக வந்திருக்கும். ஆனால் இது தயவு செஞ்சு மிக்சியில் போட்டு அரைச்சிடாதீங்க யாரும். இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா ஸ்மாஷ் பண்ணியாச்சு. கிழங்கு வந்து நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து என்ன சேர்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அரை கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். ரவை வந்து உங்களுக்கு நீங்கள் நிறைய கிழங்கு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துக்கக்கூடிய கிழங்கு அளவுக்கு அரை கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதே கப் அளவுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நாட்டு சக்கரை ஆட் பண்ணும்போது அது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு மைல்டான இனிப்பு தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நமக்கு கிழங்கு சீனி கிழங்குல வந்து இனிப்பு நிறைய இருக்கும். அதுக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நான் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் நாட்டு சக்கரை ஆட் பண்ணீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட் தான். கிழங்கு, ரவை, நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இனிப்பு வந்து இது அல்வா மாதிரி பண்ணலாம், இல்லை நீங்கள் கேசரி மாதிரி கூட வச்சுக்கலாம். பட் ஓவர் தித்திப்பு இருக்கக்கூடாது. ஓவர் தித்திப்பாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. ஒரு கரெக்டாக ஒரு மைல்டான இனிப்பு இருந்தால் தான் நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு நான் சேர்த்து இப்போ கலந்தாச்சு நல்லா. இப்போ இது கூட சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா, நான் பால், நம்ம ரவையும் சர்க்கரையும் எடுத்தலாம் அதே அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இது வந்து கெட்டி பால், தண்ணி எதுவுமே சேர்க்காம காய்ச்சின பால். இது பச்சை பால் நான் சேர்க்கல, காய்ச்சின பால் தான். காய்ச்சி ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு பால் வந்து பத்தல, அதனால நான் என்ன பண்றேன்னா கொஞ்சமா அடுத்து தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். நமக்கு இந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா ஒரு தோசை மாவு பதத்துக்கு நமக்கு கிடைக்கணும். நமக்கு கெட்டி எதுவும் படாத அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கை வச்சு நீங்கள் கலக்கிறதா இருந்தால் கலக்கிக்கலாம். கை வச்சு கலக்கிறதா இருந்தால் அது பார்த்து கலக்கிக்கோங்க. ஏன்னா பால் சேர்த்துக்கிறதுனால பால் திரிஞ்சு போயிடாமல் இருக்கிறதுக்காக கையில் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். பதம்னு பார்த்தீங்கன்னா தோசை மாவு பதம், அவ்வளோதான். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தோ பால் சேர்த்தோ, நான் வந்து கெட்டி பால் அப்படிங்கிறதால தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பசும்பால் இருந்தால் நீங்கள் வந்து பாலே சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து ஃபுல் ஃபேட் மில்க்கு, ரொம்ப திக்காக இருக்குது, அதனால தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பசும்பால் இருந்தால் பசும்பாலை மட்டுமே சேர்த்துக்கோங்க, தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம எல்லாமே கலந்தாச்சு. இப்போ இதோட கன்சிஸ்டன்சி காமிக்க பாருங்க, இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதை நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். நமக்கு ஒரு அரை மணி நேரம் இது வந்து நல்லா ஊறட்டும். நமக்கு ரவை வந்து கொஞ்சம் ஊறி வரணும். அதுக்காக நம்ம வந்து இதை மூடி போட்டு வச்சிடலாம். கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. ரவைக்காக மட்டும்தான். ரவையை வந்து நீங்கள் வறுக்க வேண்டாம், பச்சை ரவையை சேர்த்தா போதும். இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் திக்கானது மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்ஸாக இருக்குன்னு அதனால வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கல. இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஒரு 2-3 ஏலக்காவை பொடி பண்ணி நான் சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். பாத்திரம் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். உருகுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம், அதை இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக சேர்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு இது செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுமே தவிர டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நம்ம தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்க்கும் போது சீக்கிரமாக ரெடியாகும். நமக்கு ஒரு 5 to 10 minutes தான் ஆகும் நமக்கு ரெடி பண்ணுறதுக்கு. இப்போ நல்லா வந்து நெய் கூட மிக்ஸ் ஆகுற மாதிரி இந்த மிக்சிங்கை வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து நெய் வந்து உள்ளே இழுத்துக்குச்சு. அந்த சக்கரவள்ளி கிழங்கு ரவை எல்லாமே இழுத்துக்குச்சு. மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் ஆட் பண்ணணும். இது வந்து நெய் வந்து ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். பட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ மறுபடியும் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சீக்கிரமாக ரெடி ஆயிரும் நமக்கு. பால் நம்ம ஆல்ரெடி காய்ச்சி வச்ச பால் அப்படிங்கிறதுனால பாலும் காஞ்சிருக்கு. ரவை வேகிற டைம் மட்டும்தான் நமக்கு ஆகும். ஆல்ரெடி நம்ம ஊற வச்சதுனால அதுவும் சீக்கிரமாக வெந்துடும். பாருங்க, நல்லா வந்து பேனில் ஒட்டாமல் உருண்டு வர ஆரம்பிக்குது.
நான் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நான் இதில் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. என்ன மறுபடியும் வந்து இப்படி இந்த அளவுக்கு நல்லா ஒட்டாமல் வர இந்த மாதிரி பபிள்ஸ் வர டைமில் கடைசியாக வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கலந்து விடுங்க. விட்டுட்டு நமக்கு எப்போ வந்து பேனில் ஒட்டாமல் நமக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கும் ரவையும் வந்து வருதோ இப்போவே நமக்கு அந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து நெய்யை நல்லா உள்ளே இழுத்துக்கட்டும். அதுக்கப்புறமா நிறைய நெய் சேர்த்தா மட்டும்தான் அந்த நெய் வந்து வெளியே வர அளவுக்கு நமக்கு வெயிட் பண்ணணும். நமக்கு இப்படியே நீங்கள் சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்க, நமக்கு இது நல்லா ஒட்டாமல் அழகாக வந்துச்சு. நெய் எதுவுமே காணோம் பாருங்க. எல்லாமே வந்து நல்லா வந்து உள்ளே இழுத்துக்குச்சு. சக்கரவள்ளி கிழங்கும் ரவையும் உள்ளே இழுத்துக்குச்சு நெய்யை. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு வந்துருச்சு. இவ்வளோதான் நம்மளுடைய ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் முந்திரி, கிஸ்மிஸ் எதுவாக ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எதுவும் ஆட் பண்ணலை, பிளைனாகவே தான் சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபி, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் லைட்டாக வந்து சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆற வச்சு சாப்பிட்றத விட சூடாகவே சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட் வச்சு நம்ம சூப்பராக பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம ரொம்ப நெய் சேர்க்காம ரொம்ப கம்மியான நேரத்தில் பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. ஒரு 10 மினிட்ஸ் தான் மேக்ஸிமம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.